எல்லாருக்கும் வணக்கம் தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் இருடா ஒரே நிமிஷம் தம்பியலா சேது மாமா பாரு ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதி ஒரே ஒரே நிமிஷம் சீரியஸாவே சொல்றேன் அமைதியா இருக்குடா ஆனா இது மாசுக்காக என்ன கலாய்க்கிறாங்கன்னு அதாவது ஏ ஒரு நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் இருக்கா ஒரே நிமிஷா தம்பி ஒரு நிமிஷம்ரா என் அன்பு தம்பி இதான் சொல்லக்கூடாது நேற்று புல்லா சொன்னேடா சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்திருக்கே சேது மாமா அண்ணன் என்னை வச்சு சேராப்ல நான் மாமா ரெடியாச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்புல இந்த வட்டத்தை இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் அங்க வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் என்னோடய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றியாக தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் கொடுத்த இந்த வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சுருவோம் கண்டிப்பாக அவள் ஈஸியாக விட்டுற மாட்டோம் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வர பட்டமெல்லாம் நான் உங்களுடைய இது உங்களை நினச்சிக்கிட்ட நான் நம்பிக்கையோடு இருக்கேன் கொஞ்சம் தூரமாக இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடல் இருக்க கர்டன் டீம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி உங்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சினிமாவின் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அன்னவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்கிறேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கும் அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வெற்றி என்ன இன்றைக்கி ஒரு கதை இங்கே இருக்கும் இந்த விசில் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பெண் அப்படின்ற மாதிரி இலைப் ஆயிடுச்சு இந்த அத்தனை இதுவும் அவரை சார்ந்ததே அவர் மேலே எப்படி எங்கள் அண்ணன் ஆர்டர் வச்சு கேமரா பண்ணேன் அப்படி லைட்டு வரப்போ அவங்க ஹஸ்டண்ட் வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேலே அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசில் எல்லாமே வெற்றி மரணம் மேலே பட்டுதான் என் மேலே வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிண்ணே இங்கே ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்கள் தானே நினச்சி கூட பார்க்கணும் தானே நீங்கள் தானே நீங்கள் மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்கள் கொடுத்த இந்த விடுதலை படத்தில் நீங்கள் கொடுத்த அந்த வாய்ப்பில் அதில் கிடச்ச அனுபவத்தில் தானே அந்த கரு படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றிங்க அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்போவுமே எந்த ஒரு நேரத்தில் அதாவது இன்னைக்கு இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பரில் மாமா மகந்தான் இருக்குது ரூவா நோட்டில் எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியில் நடிச்சாப்புல அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்போ இன்னைக்கு இருக்க ஹீரோக்கில் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் சந்தோஷமா உன்னுடைய பீஸில் எப்போவுமே நான் அவனை பேசுகிறப்ப இல்லை மற்றவங்க பேசுகிறப்பவும் நான் எங்கே இருக்கேன் நீங்கள் எங்கே அப்படி அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படி தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டால் கூட டக்குனு ஓகே அது ஓகே மாமா அது டன்னிடா மாமாம் வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அது அடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்கே வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி மாமா அந்த வீடியோ பார்த்துட்டா டே ரொம்ப நல்லா இருந்துச்சுதா டே அந்த இடத்துல நீ பேசினது ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுதா அழகுடா அழகுடா அதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோக்கு நீ மாமா நான் கேட்குறப்போ கூட டக்குனு மாமா இருபத்தி இருபத்தொன்னு வந்துடுவேன்டா ஓகேடா இது சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் வீடியோடா அது நம்ம ஜிம்முக்கு போகிறதுக்கு அது ஒன்று விருப்பம்டா நீ போகாமல் கூட போ ஆனால் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நல்ல ஒரு ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாடுறா அப்படின்னு சொன்னப்பட அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறந்தான் ஹீரோ அது எப்போவுமே விட்டு கொடுக்காமல் எனக்கு எல்லாத்தையும் இருக்குமாமா அது லவ்யூ மாமா ரொம்ப நன்றி மாமா எங்கண்ணே சசிகுமாரே உண்மைக்கு டேரக்டர் சார் சொல்கிற மாதிரி இந்த கதை எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் உங்கள் சசின் இருந்தால் இருக்கும் அப்படின்ட்டு சொன்னோடனே அவ்வளோ சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோன்னே எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்குறது மட்டும்தான் தயக்கம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தார் டேரக்டர் சார் ஏதாவது சொன்ன எப்படி கேட்கலான்ட அப்போ நான் சொன்னேன் கேட்டு பார்க்கலானே பழக்க வழக்கத்துக்காக மதுரை கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பிரமணியம் ஒரு அன்னை டைலாக் கேட்டு இருந்தார் அதனால குத்துணை நண்பனா இருந்த இதுதான் மறந்துட வேண்டாம் ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குடா குத்துணைவன் நண்பனா இருந்தா செத்தாலும் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்பர்வன் நண்பனா இருந்தால் பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வேணு என்ன வேண்டி கேட்பாரு எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வாருன்னு சொன்னேன் அப்படியே நல்லா இருக்கு இதே உள்ள நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு தாப்புல சார் அண்ணன் அண்ணன் நான் மட்டும் குடும்பமா போய் மொத்தமா கேட்போம்னே இல்ல சார் நீங்க முன்னாடி போய் கேளுங்க இல்ல புதுசை விட்டுக்கா அனுப்புங்க அதுக்கப்புறம் நான் என்ன பின்னாடியே வரேன் அப்படின்றார் அப்போ வெற்றி அன்னகிட்ட வந்து சொன்னேன் வெற்றி நான் அதான் சொன்னார் கிடச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனால் அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்றாரு என்னை முயற்சி பண்ணி பார்க்குற அப்படின்றோம் அப்போ எல்லாமே சேர்ந்து டேரக்டர் ஈரா சாரம் என்னக்கிட்ட போய் கேட்டோம் அவர் அப்படி அண்ணன் கேட்போம்னே அப்படின்றாரு அண்ணே கேளுங்க அண்ணன் கிட்ட பாசிட்டிவாக வந்தால் எனக்கு ஃபோன் அடிங்க நெகட்டிவாக வந்தால் குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்றாரு தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைனில் வந்துட்டார் அண்ணே என்னாச்சு என்னே இல்லைண்ணே அண்ணன் ஓகேன்ட்டு ஏன் தயங்குகிறேன் அவனுக்கு தானே பண்ணுறேன் நான் கண்டிப்பாக பண்ணுறேன் தட்ஸ் எப்போ ஃப்ரீயாக ஆக சொல்லுங்க கதை கேட்பான் நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு அவட்ட சொல்லிருங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சரவண்கிட்ட சொல்லிட்டாரு அவரு என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா ஃபார்மல்கிட்ட கதை கேட்டார் அவர் கேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தார் அதுக்குள்ளே குமாரன் அண்ணன் சசிகுமார் சொன்ன மாதிரி திரும்பி குமாரனை கூப்பிடலாம்னு சொல்கிறக்குள்ளே பின்னாடி பார்த்தா பல தட்டாது இது விலைக்கு விலைக்கு விளக்குன்னு போய் டக்குன்னு தட்டை கொடுத்து ஆளை கூப்பிட்டு எங்கேருந்து அந்த கேமரா மேலே வந்தாங்கிட்டே தெரியல எங்கே வச்சிருந்தாங்கன்னே தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ விடுத்தாங்கன்னே வெளியில் ட்விட்டரில் போட்டுடலாமாண்டு இருங்க கொஞ்சம் நேரம் இருங்க என்ன அவர் ஃபஸ்ட்டு நம்ம தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் வந்து ஓகே சொன்னோம்மா அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிக்கிட்டுங்க அவருக்கு இன்னும் நினைவிக்க வரலங்க எங்கள் அண்ணன் அதுக்குள்ளே ஏங்க எல்லாம் நியூஸ் கொடுக்க பார்க்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டோட சுட்டை கொடுத்து விட்ருவோங்க நியூஸ் ஆக்கிடுவோங்க இந்த ரொம்ப நன்றினே இன்றைக்கி நான் ஒரு காமெடியான இப்போ வரைக்கும் நான் வந்து வெற்றிமாறான விடுதலுக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நகைச்சுவை நடிகை நான் இருந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பாக என்னோடய இயக்குனர் எல்லாத்துக்கும் இருக்கும் அதே தான் எங்கள் அண்ணன் சசிகுமார் உங்களுக்கும் சமுத்திர கல்யாணத்துக்கும் அந்த பங்கு நிறையாவே இருக்குன்னு நான் சொல்லுவனேன் எந்த நேரத்தில் நிறையா படங்களை நான் உங்கள் எங்கள் கன்னியானி பாடி லாங்குவேஜை நான் அவ்வளோ பண்ணுவேன் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்கள் வந்து இந்த படத்தில் கடவுன் படத்தை நிற்கிறப்போ கூட கதை நயனாக விட நான் நின்றுக்கலானே ஆனால் நான் சுந்தரபாண்டியன் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராதி படத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரி தானே நான் பார்த்தேன் எனக்கு எப்போவுமே நீங்கள் அப்படி தானே ரொம்ப நன்றிதான் இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாகிட்டிங்கனே எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்காக எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புகிறீங்க அதுக்கு ஒரு காரணமாக நீங்கள் இருப்பீங்கன்னு எப்போவுமே இருப்பீங்கண்ணே ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாமல் சினிமா நிகழ்ச்சியாக இருந்தால் சேர்த்தேன் என் குடும்ப நிகழ்ச்சியாக இருந்தேன் நிகழ்ச்சியாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சம சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல உண்மைக்கு அது வந்து தம்பி சொன்ன நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நான் நினைப்பேன் அப்படி ஒரு த தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியாமல் என் குடும்பத்தை அப்பப்போ இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்கிற மாதிரி விடுதலை படம் கிடச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பிக்கிட்டே தான் சொன்னேன் தம்பி அவ்வளோ சந்தோஷப்பட்டாப்புல என்னென்ன சொல்கிறேங்கண்ணா ஆமா தம்பி அண்ணன் அண்ணே அண்ணன் சூப்பர்ண்ணே அண்ணன் அண்ணே தம்பி தம்பி சொல்கிற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்ணுறது வண்டி எங்கிட்டால் உள் வாங்கி வச்சோம் போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்குது தம்பி என்ன தம்பி பண்ணலான்டாப்ல டவுட்டாகவே இருக்காதுங்கண்ணே வெற்றி மாறேன் என்னே நீங்கள் போய்ட்டு நீங்கள் வந்து நடிகன் நீங்கள் இப்போ இந்த காமெடி அண்ணே வேற ஒரு நடிகனாக நீங்கள் வெளில வருவீங்க ஒரு பெரிய பரிமாணமாக இருக்குமே அதுவே உங்கள் சினிமாவில் உங்கள் ரொம்ப தூரத்துக்கு கூட்டி போம்னே ஆனால் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலண்ணே ஃபஸ்ட்டு கன்ஃபார்மானு கேட்டாப்புல தம்பி நான் பேசிட்டு தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி இப்போ ஒரு கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு அண்ணே சூப்பர்னு வாழ்த்துக்கிறேன் என்ன இதுக்குன்னு சிறுத்துக்கு சந்தோஷமாக சொல்லுங்கண்ணே அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சுப்படுவேன் பேசாமல் போய்ட்டு அவுட்லேயே இருக்காதுங்க சூப்பர்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வளர்க்கும் போல நம்ம வரலாமல தம்பி அது நமக்கு உண்டு இல்லை அப்படின்னு கேட்டேன் சாரி என்னே நான் ரெண்டு டபுள் டபுள்யூ சப்ஜெக்ட் கேட்குறது கிடையாது அப்படின்னாப்ல இல்லை என்ன தம்பி தான் அவ்வளோ ஆர்தல்லாம் சொன்னீங்கண்டே இல்லைன்னா அப்புறம் வருவீங்க அப்போ ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் வேணும்னு கேட்பீங்க அப்போ ரெண்டு ஃபைட்டு வேணும் பண்ணுவீங்க சாங்கும் பைட்டாகவே போயிடுச்சுன்னு சீன் எப்படி இருக்கிறது சாரின் அப்படின் தம்பி இந்த ஆரம்பிச்சிட்டேங்களே இதைத்தானே நான் டவுட் அவுட் நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்க அப்படின் டாப்பில் தம்பி இப்போவும் சொல்கிறேன் தம்பி நான் வண்டி நம்ம நம்ம வண்டி கரெக்டாக போயிருந்தேன் தம்பி ஒரு வேலை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்க சொல்லுவாங்களே இப்படி போங்க ம பைபாஸில் போங்க ரைட்டில் ஒரு ஒத்தேடி பாதை வரும் அதுக்குள்ளே போய்கிட்டே இருங்க கொஞ்ச தூரம் கொஞ்சம் பயமாக கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போய்ட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட்டு வரும் அங்கே ஆளுக்கு நிற்பாங்க அதை கட்டி ஓடிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்டில் போய்ட்டு ரைட்டு திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லிவிட்டோம் எங்கள் அண்ணன் வெற்றி மாறினேன் நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் இதுக்கப்புறம் நீ ஓடிறேன் அப்படின்ட்டாரு போயிட்டே மோசமான பதியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்னே ஆனால் அதை தாண்டி நீங்கள் டக்குனு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி என் தள்ளி விடிகிட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்டில் திரும்பி பார்த்து அங்கிட்ட எவன் ஆள் இல்லை அங்கே லைட்டு கேட்டு ஆஃப் ஆயிடுச்சுனால் திரும்பி திட்டு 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 திருடு ஓடிஆருவினே அந்த பைபாஸில் எஸ்கேண்டு ஒரு டிராவல்ஸ் வரும்னே அந்த டிராவல்ஸ் வரும் வரும்னே வரும் ட்ராவல்ஸில் டக்குன்னு ஜம்ப் பண்ணி படியில் ஏறி தம்பி சாரின்னே பிரேக் பிடிக்கலண்ணே வண்டி நேரம் போயிருச்சுனே அப்படிலாம் சொன்னால் நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்சளவுக்கும் தம்பிட்டு வந்தாலும் நான் சொல்ல எப்போவுமே அந்த தம்பி சொல்லுவாப்பில் ஆனால் எந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கான கதை கண்டிப்பாக அமைஞ்சால் நான் கண்டிப்பாக நம்ம இன்னும் பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பானே எங்கள் அண்ணன் வெற்றுமனை கொடுத்த பாதையிலேயே போய்கிட்டே இருக்குன்னு தொழிலாக எப்படி இருந்தாலும் தம்பி பார்த்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்குது தம்பி அந்த அந்த பஸ்ஸுக்கு எனக்கு இங்கே வந்துட்டாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது அங்கே எதாவது டவுட் இருந்தால் கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்குது பிஸ்னஸ் நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கூப்பிட்டாப்புல கூப்பிட்டானே வாங்கினாப்புல கூப்பிட்டு கொட்டுக்காலின்ற ஒரு படத்தை கொடுத்தாப்புல கொடுத்து நீங்கள் கதையை நகனாகவே எதுங்கனேன்னு சொன்னாப்பில் இன்னைக்கு அந்த படம் உண்மைக்கு ஒரு பேக்கேஜாக போட்டு வெளிநாட்டுக்குள்ளே அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க தம்பி வினோத்து மூலமாக அன்றைக்கி பெர்லியன் அங்கங்கே எங்கெங்கேயோ போய்கிட்டே இருக்கிறேன் இன்னும் மேப்பில் பார்க்காத கண்டில் நிறையா இருக்குது தம்பி நாளை கட்சி வெளிநாடு போகிறாப்புலையா விட மாட்டாங்க தம்பி எல்லாரும் சுற்றி இருத்தே வருவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வினோத்தை பற்றி சொல்லலையே வெட்டுருமா அன்னிக்கிட்ட வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொன்னேன் அண்ணே இந்த ஒரு படம் கமிட்டாக இருக்குன்னு அப்படின்ட்டு மற்ற படங்கள் சில படங்கள் ஐடியா கேட்பேன் ஓகே சரி பண்ணுங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே விடுதலை படம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒருவேளை நல்லா அமைஞ்சிருச்சுன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல லிப்டி கிடைக்கும்னு சொன்னாங்க அண்ணன் அந்த வினோத்து படம் ஒன்று இருக்குன்னு சொன்னேன் தயவுசாக அவனை மிஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னார் அண்ணே அவனை மிஸ் பண்ணிடுறாருங்க அவள் சிறந்த இந்தியாவில் முக்கியமான இயக்கம் ஒருத்தன் வருவான்னு சொன்ன கண்டிப்பாக அந்த தம்பி வருவார் நான் நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப எங்கள் அண்ணன் சமுத்திர கண்ணியண்ணே அண்ணன் தான் அண்ணன் தான் அது அதுக்கு வார்த்தையே கிடையாது அண்ணன் அதே மாதிரி உள்ளே நான் ஆசைப்பட்டேன் எல்லாருமே பேசினாங்க வளக்கமல குமார் எங்கிட்ட பேசுவாங்க டேரக்டர் எங்கிட்ட பேசுவாங்க அண்ணன் அவ்வளோ பிஸியாக இருப்பார் ஏன்னா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணால் மீறி யாருன்னு ஃபோன் ஒரு ஹஸ்டண்டுக்கு ரைட்டு அண்ணன் ஆந்திராவில் இருக்கார் கமலா கான் கான் ரைட்டு அண்ணன் இந்தியில் இருக்காப்புல இப்படி அங்கிட்ட அங்கிட்ட ஹஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணாலும் தெரியும் அண்ணன் எங்கே இருக்காருன்னு தெரியும் இவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க கண்ணியன் அவ்வளோ பிஸியாக இருக்க டேட் கிடைக்கான்னு சொல்லுவாங்க வழக்கம்பலை நான் பின்னாடி கொல்ல பக்கம் இருந்து நான் ஃபோன் பண்ணுவேன் அண்ணே அண்ணேண்டிவேன் இரா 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 இப்போ அதனால பேசியிருக்காங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு நான் அண்ணே அவங்க பேசுகிற பேசட்டமுடியா கொஞ்சம் வந்துருங்கண்ணே அண்ணே வந்துருங்கண்ணே வந்துருங்கண்ணே சார் தரானே கடைசியா ஓகேடா ஓகேடா எந்த தெரிய கேட்டு சொல்கிறான் அவங்க பேசட்டும்டா நான் சொல்லி அந்த கன்ஃபார்ம்ல வரேன் அப்படின்றாரு அதே மாதிரி அண்ணன் எந்த நேரத்தையும் எந்த இதுலையும் நான் யோசிக்காமல் நான் கால் பண்ணுவேன் அண்ணே வந்துட்டாங்க வந்தது இல்லாமல் அதுக்குள்ளே உண்மைக்கு அந்த சசியனே கனியனே உள்ளே வந்தோடனே அந்த படம் அவ்வளோ ஒரு மரியாதைக்குரிய படமாக மாறுச்சு நன்றிண்ணே இப்போ இல்லைன்னே எப்பவுமே எங்களுக்கு அண்ணன் தானே ஸ்க்ரீனில் மட்டும் இல்லைன்னே வெளிலையும் எங்களுக்கு நீங்கள் எப்பவுமே அண்ணன் தானே நாங்கள் அன்பான ஒரு டாச்சர் உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே நீங்கள் இருந்தாலும் எங்களுக்கு மரியாதையாக நான் நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்கண்ணே துரேஷ் செந்தில்குமார் சார் அம்மா உண்மைக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு நீங்கள் இங்கே வந்து இன்னைக்கு எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து நீங்கள் அவ்வளோ பேர் எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்கள் உங்களை கையெடுத்து கும்பிடணும் உங்கள் கூட நடிச்சு பெருமையாக இருக்குமா இந்த நேரத்தில் இன்னைக்கு ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட பக்கத்தில் ஹாஸ்டேண்ட் எடுத்தங்கிட்டு கோட் எடுத்து பத்து பேர் உட்காந்து பத்து பேர் பின்னால் எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது எப்போ நீ வந்து இந்த முதல்ல நீ எடுத்துக்கொடு மூணாவில் நீ எடுத்துக்கொடு அப்படின்ற நேரத்தில் ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நீங்கள் நான் உங்களை நல்லா உன்னி உன்னிச்சு கவனிப்பேன் ஒரு பக்கம் நேரத்தில் அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேசிட்டு அப்படியே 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 பேசிகிட்டே இருப்பீங்க வந்து நீங்கள் அசால்ட்டை பேசிட்டு போயிடுவீங்க அதாங்க உங்களுக்கு ஒரு அனுபவமாக அது இவ்வளோ நான் நீங்கள் சினிமாவில் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவமாக அதெல்லாம் நான் பார்ப்பேன் அப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்கள் நடிக்க வந்தது மட்டும் இல்லம்மா உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா எங்களுக்கு நீங்கள் அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருங்க நம்ம நன்றிங்கம்மா துரை அண்ணன் ஏன் நான் இந்த படத்தில் துரையானங்கிட்ட போய் நான் கமிட்டானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நாங்கள் நான் வாழ்க்கை இப்போ கரெக்ட் கதையை நான் நான் கதை நேரம் நட்சதுக்கு ஆசைப்பட்றேன் நான் கதாநாயகம் வேண்டாம் நான் கதை நேரம் பெட்ரு நமக்கு நமக்கு அதை உறுதினு நினைக்கிறேன் இந்த படத்தை விட்டு விடுதலைக்கு முடிச்சுட்டு நான் அப்போ வெளியில் போனேன்னா வேறு டேரக்டர் போகிறப்ப கண்டிப்பாக என்னை பற்றி அவங்களுக்கு தெரியாது அவங்க என்ன ஒரு தான் பார்ப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் ஆட்டோலேருந்து கால் வைக்கிறீங்க சார் கம்பரசில் அடிக்கிறாங்க சார் தூசி ஒரு லெக் அப்படி ஓப்பன் பண்ணுறேங்க சார் முடிஞ்சு போச்சு சூரிய ஊருக்கு போயிட்டேன் அப்படின்றாங்க சரி அப்படி நம்ம டக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு ஹீரோவாக நம்ம பார்த்துடக்கூடாது அப்படின்றப்ப ஏன்னா ஆனால் பட்ட தனுஷாரே ஒரு இதில் சொல்லியிருப்பார் மாதிரி எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பிடிக்காது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்வார் என்னையெல்லாம் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் பிடிக்கும் ஆனால் அப்படி ஆயிடக்கூடாது தான் யோசிச்சு பார்த்தோம் சுரேஷ் செந்தில் நாலு படம் பண்ண ரெண்டு எஸ்கே ரெண்டு தனுஷ் சார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்டில் வெற்றிமாறு கூட ஒரு லாஸ்ட் அசிஸ்டன்டேட்டர் மாதிரி வந்து ஒர்க் பண்ணுறாரு கடைசி அசிஸ்டேட்டர் மாதிரி வந்து அவ்வளோ ஒர்க் பண்ணுறாரு அந்த அனுமதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் இது அவங்க ஸ்கூல் வேற நம்ம சப்போஸ் அங்கே போய்ட்டோம்னா நம்மளை நம்மளை விட மாட்டாங்க நம்ம வெற்றியை மைண்ட் பண்ணி அவங்க நம்மளை நம்மள ஒரு ஹீரோ மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மளை கரெக்டாக கண்ட்ரோலை நம்ம மீட்ரு எவ்வளோ நம்ம எவ்வளோ எந்திரிக்கணும் எவ்வளோ கோவப்படணும் அப்படின்னு எல்லாம் நம்ம பாடி லாங்குவேஜ் எவ்வளோ நம்மளை கரெக்டாக கண்ட்ரோலை வச்சுக்கிறவங்க அப்புறம் நம்ம அதை விட்டு மீதியாக நம்ம இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனசுல என்னிதாச்சு அவர்கிட்ட போயிட்டு அண்ணே நீங்களே எங்கள் வேணும் நாங்கள் தான் முடிவு பண்ணோம் அவருங்களை இது பண்ணல நானும் பிடிச்ச எல்லாமே சேர்ந்தானே கொஞ்சம் சேஃப்னே இந்த வெற்றி சார் பக்கத்தில் இருக்காருன்னு நம்மளை கொஞ்சம் இருப்பேன் ஏன்ட்டா இன்னொன்று இந்த விடுதலை படத்தை ஷூட்டிங் அந்த ஃபுட்டேஜை ஃபுல்லாமே சேர்ந்து இல்லை என்ன பார்த்துருக்காரு கண்டிப்பாக அவர் தெரியும் நம்மளை அத்தமாரி நம்மளை பண்ணிட மாட்டாரு அப்படி அதனால தான் ஒரு ரெண்டு மூணு படத்தை நம்மளுக்கு கொஞ்சம் போய்க்கணும் அப்படின்ட்டு நான் என்ன செலக்ட் செலக்ட் பண்ணி போனது ரொம்ப நன்றிண்ணே அதே மாதிரி எனக்கு கரெக்டாக எனக்கு எவ்வளோ வரணுமோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கண்ணே சில நேரங்களில் எனக்கு கொஞ்சம் டவுட் வரும்னு அதை கேட்பேன்னு ஆனால் நீங்கள் டக்குன்னு எஸ்ஆர்னு சொல்லிட்டேன்னு சந்தோஷப்பட்டு வந்துடுவேன் ஆனால் நீங்கள் ஒரு நியூட்ரலாக ஒரு பேச வச்சுக்கிறவீங்கண்ணே அதை கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு எங்களால் நானும் ரூமுக்கெல்லாம் வந்துட்டாக்கு எஸ் சொல்லிட்டாரா நோ சொல்லிட்டாரா எதுவுமே தெரியல அதனால திருப்பி வந்து கேட்குறது அதனால் ஒன்முறை போயிடுவோமா அப்படின்ட்டு நீங்கள் அங்கேயே ஓப்பனை நல்லா வரும் கிளம்புனே நான் பாட்டுக்கு பேசாமல் வந்திருப்பேனே ரொம்ப நன்றிங்கண்ணே ராதிகா ரேவதி சர்மா சாரி சாரி சாரிங்க இல்லை இல்லை என்ன கோச்சுக்கிறாருங்க பாட்ட ஆரச்சிலருந்து எண்டு வரைக்குமே எனக்கு இந்த ப்ராப்ளம் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறவே மாட்டேன் உங்கள் ஹஸ்டண்ட் டாக்டர் பாஸ்கர சொன்னப்பில் தம்பி அன்னைய தப்பான் சாங்க உங்கள் திருத்தணும் என்ன நீங்கள் அவசரத்தில் ரேவதி சர்மா ரேவதி சவர்மானு புரியல கரெக்டான சொல்கிறேன் இல்லை என்மா கூப்பிட ரேவதி சவர்மான்றீங்க சவர்மா இல்லை சர்மா அப்படி தான் கூப்பிட்றேன் இல்லை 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 நான் உங்கள் ஹஸ்டண்ட்டு கூப்பிட்டு சொன்னேன் சார் கொஞ்சம் தப்பாக பேர உச்சரிக்காது கொஞ்சம் கரெக்ட் பண்ணுன்னு சொன்னேன் அவன் சொல்ல நான் மூணாறு நாளே சொல்லிட்டேன் அவர் அதுக்குன்னு அவர் ராதிகா சாத் குமார்னு சொல்லிட்டு இருந்தாரு அந்த ரேஞ்சில் இப்போ வரும் ரேவதிக்குள்ளே வந்திருக்காரு அவர் அதே ஃபுல்லோவிலேயே விட்டுருங்க அவர் டிஸ்டர்ப் பண்ணாருங்க அப்படின்ட்டாருன்னு உனக்கு ரேவதி சர்மா ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஹீரோயினி ஃபஸ்ட்லேருந்து இந்த படம் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேலே வந்ததே கிடையாது அவ்வளோ கரெக்டாக இருந்தது தமிழ் சூப்பராக பேசுகிறாங்க எனக்கு அவங்க லென்த்து டைலாக பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி ஆகுது ஒரு நிமிஷம் உங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிட்டு ஓடியாதுனு தருவேன் இந்த பொண்ணு கரெக்டாக போய் நம்ம ரெண்டு போய்ட்டு அசியமாகிடுமே அப்படின்றக்க இப்போ கரெக்டான ஒரு ஹீரோயின் ஸோ உங்களுக்கு நிறையா படங்கள் இருக்கிற வாழ்த்துக்கள் பிரீடா உங்களுக்கு சின்னது பிடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரியடா இன்றைக்கி ஒரு யூடியூப்பில் எங்கே பார்த்தாப்பாங்க நீங்கள் வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க உங்களுக்கு நீங்கள் இந்த படத்துக்குள்ள வந்து எங்களுக்கு இன்னும் எங்கள் கூட எங்களுக்கு பலமாக சந்தோஷம் சாதனை முக்கியமானதுன்னு இங்கே விருது சிறப்பு விருந்தாக வந்திருக்கும் அம்பேத்குமார் அண்ணனுக்கும் ஃபைவ் ஸ்டார் செந்தில் அனுப்புக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறீங்க நான் செந்தில் அண்ணே நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் குமாரனுக்கு உயிரே வந்துச்சு ஆமாம் அவர் இன்றைக்கி தைரியமாக வந்து இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காருன்னா நீங்கள் அவர் ஒரு சமயத்தில் நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தியேட்டர்கள் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு தயவுசெய்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க நல்லா வரணும்னு ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணா அம்பேத்கண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதீப் பிரதர் எடிட்டர் பிரதர் உண்மைக்கே நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன் நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்க படத்தை பற்றி எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எனக்கு அது ஒரு ஆர்வம் பிரதார் ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்திருக்கு நம்ம கரெக்டாக இருக்கா பட நான் உங்களை கேட்பேன் நீங்களும் அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதர் சினேகனே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்த நீங்கள் ஸ்பீச்சை வந்து உண்மைக்கு எனக்கு என் இடத்துலேருந்து பேசுகிறதா இருந்துச்சு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க கண்டிப்பாக அந்த வார்த்தை எல்லாம் உண்மையாக இருக்குமே நான் கூட என்ன பார்த்தேன்னா பத்து பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதர் சுப பிரதர் உண்மைக்கு உங்கள் சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்தில் எங்களுக்கு அதுக்கப்புறம் எங்களுக்கு ரெண்டு சாங் ஒரு சாங் அது ரொம்ப சூப்பர் பிரதர் ஃபைட் மாஸ்டர் மகேஷ் மாஸ்டர் தேங்க் யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலை வேறு மாதிரி ஒன்று இது பண்ணேன் இதில் கொஞ்சம் தூக்கி அடிக்க வேண்டிய இருந்துச்சு என்ன ஓ இதுக்கு மேலே போன கதை தெரிஞ்சிருமோ ஓகே தேங்க் யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் துரை அண்ணே நான் நாம் பார்க்கறது நீங்கள் செட்டில் இருந்துருக்கீங்க ஒருவேளை அன்றைக்கு தான் வந்தீங்களான்னு தெரியல வாழ்த்துக்கானேன்னு ரொம்ப நன்றி நான் ஒரு அஸ்டன்ட் ஏற்ற மாதிரி டேக்டர் அவ்வளோ க்ளோஸாக இருக்கேன் என்ன நட்பு எப்பவுமே தொடரட்டும் ஆர்தர் கேமராமேன் என்ன அண்ணன் கிட்டே சொன்னி அண்ணன் நாளைக்கு என்னென்ன பேச போகிறீங்க அப்படி ஆஃபீஸில் பார்த்தேன் அண்ணன் என்னை வந்தார் பார்க்குறப்ப அண்ணன் நாளைக்கு என்னென்ன பேச போகிறேங்கன்னு கேட்டேன் ஆ நம்மளும் பேசவே மாட்டேன் ஆனால் ஏன்னு இல்லை நான் பேசவே மாட்டேன் அவ்வளோ பெரிய கேமராமேனு நான்கு சிவன் எவ்வளோ படங்கிறதுக்கு நீங்கள் நீங்கள் பார்க்காத நடிகர்களா நீங்கள் பார்க்கற மைக் காண்டி இல்லை நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னையவே பார்க்கும் அப்படின்னாரு அண்ணே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்க தானே செய்யும் ஆயிரம் பேர்னா ரெண்டாயிரம் பேர் பார்க்குற மாதிரி தானே இருக்கேன் இல்லை இல்லை எல்லாருமே என்னையே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமாக இருக்குது நான் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு இருபது செப்பல் இருந்தால் கூட உள்ள போக மாட்டி ஓடியாந்துருவேன் ஏன்னா அப்படி இருக்காது செப்பலை பத்திக்கி ஒழிச்சு வச்சுட்டானே உங்களை கூப்பிட முடியும் இல்லை இல்லை எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி நான் தனியாக தான் இன்னும் பேசவே மாட்டேன் அப்படின்றாரு இப்போ இதை எழுதி வச்சுருக்காரு பேச போகிறாருன்னு நினைக்கிறேன் நீங்கள் பேசிருக்கேனே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் ஒர்க் பண்ணிங்க அஸ்தன் ஆக்ட்ரஸ் அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராமேன்ஸ் அஸ்தன் எல்லாத்துக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்கள் எடுத்த அந்த ஃபோட்டோஸ்டில் தானே எங்களுக்காக வந்து ஃபோட்டோக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணுங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டேன் தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லவ்ய தம்பிகளா ஓகே பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க இல்லாட்டா வீட்டில் இருந்து இதே மாதிரி கற்று வாங்கி என்ன பார்த்து கவனமாக வீட்டுக்கு போங்க தேங்க்யூ தம்பிளா தேங்க்யூ குமாரண்ணே சாரி யாத்திய முடிஞ்சு வச்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மனுஷனை விட்டேனேயா குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் குமாரன் எனக்கு நடிகன ஆனரில் இருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய மேனேஜர் தான் பதினாலு வருஷமும் எனக்கு மேனேஜர் அவர் தான் அவர் வந்து இப்போ வந்து எனக்கு ஒரு கதை நாயனா என்னை வச்சு படம் எடுத்துகிட்டு இருக்காரு ரொம்ப சுந்த வருஷம் என்னுடைய நட்பு தாண்டி ஒரு அண்ணன் மாதிரி எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் இருக்காது என்னென்னா வேற ஒரு மேனேஜராக இருந்தால் எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு இன்றைக்கி நிறையா சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்துலேருந்து என்னை அப்படி விடவே இல்லை அவர் ஆரம்பத்துலேருந்தே என்னை க ஒரு படம் சொல்லுவார் அன்னை பண்ணலாமல் நாமே கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டால் அவருக்கான சம்பளம் வரும் இல்லை வேண்டாமனே அந்த காசு அவர் மனசில் வைக்கவே இல்லை அதனால நான் காமெடினா இருக்கிறப்ப கூட பார்த்திங்கன்னா நிறையா படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாக பண்ணிக்கிட்டே இருந்தேன் அது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான் ஒருவேளை நான் மற்ற காமெடி ஆக்டர் மாதிரி நான் ஒருவேளை நான் ஹீரோவாக நான் அங்கிட்டு நிறையா படம் பண்ணியிருந்தேன்னா ஒருவேளை நான் கதை நான் நிறையா படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி அண்ணனுக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக தெரிஞ்சிருப்பேன்னு நான் தெரியல அப்போ நான் அது பண்ணாமல் இருந்து நான் அப்படி இருந்ததுனால தான் ஓரளவுக்கு படிக்கிற அளவுக்கு இல்லைண்ணே சொல்லிடுங்கண்ணே நீங்கள் இது என்ன இது கண்டுபிடிக்க லென்ஸ் வேணும்ண்ணே அதனால ரொம்ப நன்றினே ரொம்ப நன்றேனே கடைசியில் பேசலான்னு இருந்தேன் அது கூட நீங்கள் பிட்டு போய் கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் மியூசிக் டாக்டர் யுவன் சங்கர்ராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என்னோட முதல் மேடை இந்த மேடைக்கும் நீங்கள் தான் நாயகன் என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் விழாநாயகன் இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா அப்பயா இதை விட எனக்கு கொடுப்பண்ண எதுவுமே இல்லை ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்தில் உண்மைக்கே ஹீரோ யுவன் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுக்காக சொல்ல வரல யுவன் தான் இந்த படத்தில் ஹீரோ இந்த படத்தை பின்னி பிரித்து எடுத்துகிட்டாரு எக்ஸ்ட்ரா தரியான ஒரு ஒரு அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காரு யூ பிரதர் அது அந்த இன்ட்ரோ பிளாக் ஏரியாலாம் வந்து இன்ட்ரோ பிளாக் படம் இன்ட்ரோர் விட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்க்ரீன் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம இவன் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்போ நான் அந்த மைக்குக்காக நான் சொல்ல இதை நீங்கள் பாருங்கள் தேங்க்யூ பிரதர் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களை பேசுனதும் கிடையாது ஆனால் நான் பெர்லியானில் அந்த கொட்டுக்காலிப்பட அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்போ எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு வினோ குமார்கிட்ட இருந்து இவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்கிட்ட பேசுறேன்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க உன் அவர் அவர் மேனேஜர் வினோத் மூலமாக ஃபோன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசினப்போ நான் படம் பார்த்தேன் பிரதர் ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பராக இருக்குது நான் காலையில் வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார் நான் சொல்கிற நியாயம் ஓகே என்ன சொல்கிறது அவள் இவ்வளோ புகழ் பா இவ்வளோ இவ்வளோ இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாகவே இருக்கார் அவர் அப்படி இருக்கப்போ அவர் இந்த வார்த்தை சொல்றதுல சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்றாரு எனக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் அடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த படம் கொடுத்துருக்கு நான் நம்புறேன் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறேன் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி ஸோ ரொம்ப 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 நன்றிண்ணா இந்த சீரியல் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி அண்ணாண்ணா சூரியண்ணா சூரியண்ணா அப்படியே சென்ட்ரல் ஸ்டேஜில் நீங்கள் ஒரு நிமிடம் நிற்க வேண்டும் உங்ககிட்ட ஓரிரு கேள்விகள் கேட்கணும் அந்த கேள்விகள் கேட்கும் பொழுது கைடையில் அவரோட நிற்கணும் அப்படின்ற என்னோட ஆசை ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும்தான் ஸோ இவ்வளோ நாள் இந்த பயணத்தில் இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவாக சூரியனை மாறி இருக்காரு ஸோ சூரியனை தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க ரெண்டு பேர்ட்டு இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க ஹீரோ சூரிய அவர்கள் சேதோன்ட்டு இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும் எஸ்கே நன்ட் இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும் தம்பி கிட்ட இருந்து அவரோட டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்பாரு எஸ்கே நன்ட் வந்து டான்ஸ் மாமா கிட்ட இருந்து பாடி லாங்குவேஜ் ஓகே சூப்பர் ஸோ இப்போ வந்து ஹீரோ சூரிய என்ன ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க சேதனோட படம் எந்த படம் ரீமேக் இல்லைன்னா பார்ட் டூ பண்ணணும்னா அண்ணனோட எந்த இந்த படங்கள் எடுப்பீங்க வருத்தப்படாத வாழ்பேஷ் சங்கம் அதுல அதுல அவரும் தானே ஹீரோ அது இல்லண்ணே அவர் இல்லண்ண அவர் வந்து உங்க ரோல் பண்ணும் அப்படின்ற அவர் ரோல் யாரு போஸ் நீங்க கேளுங்கண்ண போஸ்ட் பண்டே யாருனா பண்ணுவாரு நானே பண்ணிரு டபுள் ரோல் டபுள் ஆக்சன் பாத்தீங்களா அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன்

ஆமாம் எல்லாம் ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்கில் போட்டு நான் போய் நறுக்குன்னு உட்காந்துருவேன் மாமா உடம்பு போனா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர் அட்வான்ஸ் ஆகணும் இல்லாமல் இந்திய பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து சக்க வாங்கிட்டு அப்படி ஆந்தியாவில் அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு போற பக்கம்ல ஷாருக்கான வாமச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படி தீபிகா படிக்கணும் பார்த்துட்டு அவங்ககிட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்துடுவேன் பேசிட்டு அவன் தான் வந்துருவான் அதுக்கு மறுநாள் இவங்க தான் நான் ஒரு நாள் தானே அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு தானே பார்த்துக்கிற போகிறாங்க ஏன்னா அவங்க பாடு இப்போ ஹீரோ சூரியன் ஒரு அட்வைஸோ ஒரு டிப்போ ஃபாலோ கோட்டோ ஏதோ ஒரு விஷயம் என்ன ஒரு விஷயம் சொல்லணுன்னா ஒரு அட்வைஸோ இல்லை ஃப்ரெண்ட்லியாக அன்பா ஒரு ஷேர் ஒரு விஷயம் நான் தான் இந்த கேள்வி ஆரம்பிக்கும்போது ஏதோ ரொம்ப சீனியர் மாதிரி ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான் அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ்னு ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு அது தேவையில்லை அப்புறம் இதுமாரி நிறைய பேர் பேர் பேரன்பு வச்சுருக்காங்க தொழிலில் சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா இருப்பேன் நன்றி பயம் அவசியமும் இல்லாது ஸோ இன்றைக்கி போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு

இல்லடா இப்போ இப்ப சொல்ற நாடகம்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்க வந்து சின்னதா ஒரு பையன் வந்திருக்கான் அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு தெரியும் சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில வெண்ணிலா நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாகனா கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமாவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜர்னி அவனோடது அதுனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்து போங்க கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும் அவர் ஈஸ்ட் மேன் கலர்ல இருந்து நினைச்சிக்கிட்டு இருக்கார் அவர் அண்ணன் இல்லண்ணே நம்ம சொல்றேன் சின்ன குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயிடுச்சு தம்பி போஸ்ட் பண்ணி கூட வின்னுருக்காரு தம்பி அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும் நான் அண்ணன்ட்டு எதனால அட்வைஸ்லாம் இல்லை இன்னும் நீங்க மேல் மேல் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா நான் ஒரு கதை நாயனா மாறினோன்னா எப்பயுமே விட்டுறாதீங்க ஏன்டா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்கேன் இதை நான் சொல்வேன்